இன்றைக்கி நம்ம எக் நூடுல்ஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: முட்டைகோஸ், வெங்காயம், கேப்சிகம், கேரட், ரெண்டு முட்டை. தேவையான பொருட்கள் அவ்வளோதான். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அப்புறம் நூடுல்ஸ் தேவையான அளவு, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு அந்த நூடுல்ஸ் வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆயில் தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் ஒன்று மேலே ஒன்று ஒட்டாமல் வரும், இல்லைன்னா எல்லாம். ஓகே, இப்போ ஆயில் ஹீட் பண்ணியாச்சு. இப்போ இதில் ரெண்டு முட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து ரெண்டு எக் ஆட் பண்ணியாச்சு. நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு சால்ட் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம் அந்த ஸ்டேஜில். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்ச ஆனியன், கேபேஜ் எல்லாத்தையும் இப்போ போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு ஆல்ரெடி. ஓகே, இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து அந்த பாயில் பண்ண நூடுல்ஸ் வந்து எடுத்து வச்சுப்போம் தனியாக. இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பெப்பர் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக சில்லி பொடி. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த நூடுல்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவுக்கு. ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது, லைட்டாக ஆட் பண்ணால் போதும். ஓகே, இப்போ எக் நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக ரெடியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். Thank you for வாட்சிங். Thank you all. Next வீடியோவில் பார்க்கலாம்.